அனைவருக்கும் வணக்கம். நிலம் வாங்கணும், வீடு கட்டணும், குழந்தை பேரு கிடைக்கணும், திருமணம் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கைமேல் பலன் தரக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாடு தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஒரே ஒரு வாழைப்பழத்துல இப்படி தீபம் ஏத்துனீங்க அப்படின்னா போதும், முருகப்பெருமானுடைய அருள் உங்களுக்கு கிடைத்து உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளும் தீரும். இந்த தீபத்தை எப்படி ஏற்றுவது அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த தேய்பிறை சஷ்டியா இருந்தாலும் சரி, வளர்பிறை சஷ்டியா இருந்தாலும் சரி, இந்த நாட்களில் இந்த முறையில நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா முருகப்பெருமானுடைய அருள் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். பொதுவா நம்ம முருகனுக்கு வந்து வார வார விரதம் இருப்போம். செவ்வாய்க்கிழமையில அடுத்து நட்சத்திர விரதம் அப்படின்னு கிருத்திகை நட்சத்திரத்துல முருகனுக்கு விரதம் இருப்போம். திதிப்படி கணக்கு பார்த்தீங்கன்னா முருகனுக்கு சஷ்டி திதி, தேய்பிறை சஷ்டி, வளர்பிறை சஷ்டி அப்படின்னு இரண்டு சஷ்டி திதியும் விரதம் இருப்போம். இந்த தீராத பிரச்சனையில தவிக்கிறவங்க, குழந்தை பேர் இல்லாதவங்க, வாழ்க்கையில தோல்விகளை மட்டுமே தொடர்ந்து சந்திச்சுட்டு இருக்கவங்க, இவங்க எல்லாம் வந்து சஷ்டியில விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டோம் அப்படின்னா நிச்சயமா நம்மளுடைய அனைத்து பிரச்சனைகளும் தீர்க்கக்கூடிய கலியுகத்தின் கண்கண்ட தெய்வம்னா அது நம் முருகப்பெருமான் தான். இந்த சஷ்டியில தேய்பிறை சஷ்டியை நம்ம தவற விடவே கூடாது. இந்த தேய்பிறை சஷ்டியில இந்த தீபத்தை ஏற்றி நம்ம சரியான முறையில் பூஜை செஞ்சோம் அப்படின்னா தொட்ட காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். அதனால இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நான் சொல்லக்கூடிய தகவல் உங்களுக்கு முழுமையாக புரியும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒரு முருக பக்தராக இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் வந்து ஓம் சரவண பவ அப்படின்னு டைப் பண்ணுங்க. இந்த அமாவாசையுடைய அடுத்து வரக்கூடிய சஷ்டி திதியை வந்து வளர்பிறை சஷ்டி என்றும், பௌர்ணமி அடுத்து வரக்கூடிய சஷ்டி தேய்பிறை சஷ்டி அப்படின்னு சொல்லுவோம். இந்த முருகப்பெருமான் வந்து ஆறு விதமான சக்திகளை வந்து கொண்டவராக தோன்றியவர். முருகப்பெருமானை வழிபடுபவர்களுக்கு வாழ்க்கையில பல்வினைகள் அனைத்தும் நீங்கி நன்மைகள் மட்டுமே ஏற்படும். கொஞ்சம் காலதாமதம் வேணும்னா ஒரு சிலருக்கு ஆகலாம். அவங்களோட வேண்டுதல் வந்து உடனே பலிக்காம உங்களுடைய கர்ம வினைகளின் காரணமாக அது கொஞ்சம் தள்ளி கொண்டு போகலாம். ஆனா நிச்சயமா முருகனோட காலடியை பிடிச்சிங்க அப்படின்னா நீங்க வாழ்க்கையில உயர்வை மட்டும்தான் சந்திப்பீங்க. திதிகளின் வரிசையில ஆறாவதா வரக்கூடிய திதி இந்த சஷ்டி திதி. இந்த சஷ்டி திதி ஆறு அப்படிங்கிற எண்ணை குறிக்கக்கூடியது. இந்த ஆறு அப்படிங்கிற எண் வந்து ஐஸ்வர்யத்தை தரக்கூடியது அப்படின்னு ஜோதிடத்துல சொல்லுவாங்க. ஜோதிடத்துல ஆறாம் எண்ணுக்குரிய கிரகம் சுக்கிரன். இவர் வந்து லக்ஷ்மியோட அவதாரமாக சொல்லப்படுது. இந்த திருமணம், வண்டி, வீடு வாங்கக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் தரக்கூடியவர் இந்த சுக்கிரன் தான். சுக்கிரன் வந்து ஒருத்தரோட ஜாதகத்துல பலமா இருந்தது அப்படின்னாவே இதெல்லாம் உங்களுக்கு எந்த ஒரு வேண்டுதலும் வைக்காமலேயே உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானம் வந்து சரியா இருக்கு அப்படின்னா, ஜாதக கட்டம் சரியா இருக்குதுன்னா உங்களுக்கு இயல்பாகவே அமைஞ்சிரும். சரிங்க, இப்படி அமையாதவர்கள் முருகனோட காலடியை பிடிச்சோம் அப்படின்னா இது அனைத்தும் நமக்கு கிடைக்கும். அதுவும் இந்த தேய்பிறை சஷ்டியில விரதம் இருந்தீங்க அப்படின்னா அனைத்தையுமே பெறலாம். பதினாறு பேர்களில் ஒன்றாக சொல்வது குழந்தை பேரு. மீதமுள்ள பதினைந்து பேர்களையும் தரக்கூடிய சக்தி எதற்கு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த முருகப்பெருமானுக்கு. நாம இருக்கக்கூடிய இந்த தேய்பிறை சஷ்டி விரதத்தின் மூலமாகத்தான் முருகப்பெருமானுடைய அருள் வேண்டி பக்தர்கள் இருக்கும் விரதங்கள்ல மிகச் சிறப்புடையது இந்த தேய்பிறை சஷ்டி விரதம். பொதுவா வளர்பிறை சஷ்டியில விரதம் இருந்தாலும் உங்களுக்கு வேண்டியதை முருகன் கொடுப்பாரு. இருந்தாலும் தேய்பிறை சஷ்டியில விரதம் இருந்தீங்க அப்படின்னா கடன் பிரச்சனைகள் தீரும். சஷ்டியில இருந்தா அகப்பையில வரும் அப்படிங்கிறது உண்மை. அதற்காக குழந்தை பாக்கியத்துக்கு மட்டும்தான் சஷ்டி விரதம்னு நினைக்காதீங்க. பதினாறு பேர்களையும் கொடுக்கக்கூடிய தன்மை இந்த சஷ்டி விரதத்துக்கு உண்டு. அதுதான் நான் முன்னாடியே சொல்லுகின்றேன். சரிங்க, இந்த சஷ்டி விரதத்தை முறைப்படி கடைபிடிப்பவர்கள் அன்னைக்கு அதிகாலையிலேயே எழுந்து குளித்துவிட்டு ஒரு பொழுதும் கூட சாப்பிடாமல் அன்றைய நாள் முழுவதுமே விரதம் இருந்து ஈவினிங் விரதம் இருந்து முடிப்பாங்க. ஆனால் உடல்நலம் சரியில்லை, வயதாகி விட்டது அப்படிங்கிறவங்க ஒரு பொழுது உணவை உண்டு நீங்க விரதத்தை மதியமே முடித்து கொள்ளலாம். அதிகாலையில எழுந்து குளிப்பது எல்லோருக்கும் முக்கியமான ஒன்று. முருகனுக்கு உகந்த வாசம் மிக்க மலர்களை அன்று முருகப்பெருமானுடைய படத்துக்கு சிலைக்கு சாத்தி நீங்க முருகப்பெருமானோட படம் வந்து கிழக்கோ இல்லை வடக்கு நோக்கியோ இப்படித்தான் வந்து இருக்கணும். ஆறு விளக்குகள் ஏற்றி வைக்கிறது ஒவ்வொருத்தரோட வழக்கம். சஷ்டி திதினா அது மாதிரி ஏற்றி வைக்கலாம், கிழக்கு நோக்கி ஏற்றி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா எல்லாம் ஆறு விளக்கு ஏத்துனா தான் ஆறு முகம் உங்கள் இல்லத்துக்கு வருவார் அப்படிங்கிறது எல்லாம் கிடையாது. நீங்க இரண்டு விளக்கு, ஒரு விளக்கு எப்பவுமே ஏற்றக்கூடாது. ஒரு விளக்கு அகல் விளக்காக இருக்கலாம், ஒரு விளக்கு குத்து விளக்கு அல்லது ஒரு விளக்கு காமாட்சி விளக்கு. இப்படி எந்த விளக்கா இருந்தாலும் சரி இரண்டு விளக்கு ஏத்துனாவே போதும். இப்ப முருகனுக்கு உகந்த நெய்வேத்தியமா நீங்க ஏதாவது ஒண்ணு வந்து செஞ்சு வைக்கலாம். இல்ல முடியல அப்படிங்கிறவங்க பேரிச்சம்பழம், உலர்ந்த திராட்சை, கற்கண்டு இது மாதிரி வைக்கலாம். தேய்பிறை சஷ்டி என்று குறிப்பிட்ட முறையில வீட்டுல விளக்கேத்தி வழிபட்டா, அதுவும் இந்த ஒரு தீபத்தை ஏத்தி வழிபட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில தோல்வி அப்படிங்கிறதே வராது. தொட்ட காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். உங்களுக்கு என்ன வேண்டுதலோ இந்த தீபத்தை ஏத்தி வச்சுட்டு நீங்க சொல்லுங்க, நிச்சயமா அந்த வேண்டுதல் நிறைவேறும். இந்த தீபத்தை நீங்க செவ்வாய்க்கிழமையும் ஏத்தலாம், கிருத்திகை நட்சத்திரம் வரக்கூடிய நாள்லையும் ஏத்தலாம். ஆனா தேய்பிறை சஷ்டிக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமானது.
இது வந்து காலையில் நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்றுவது மிகச் சிறந்தது. முடியலை அப்படிங்கிறவங்க ஈவினிங் ஏற்றலாம். ஆனால் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்றிட்டு அப்படியே விட்டுடாதீங்க. காலையில் ஏற்றுறவங்க ஈவினிங்லும் கொஞ்ச நேரம் இந்த தீபத்தை ஏற்றி வச்சா கூட போதும். இந்த தீபத்தை ஏற்றி வச்சுட்டு கந்தசஷ்டி திருப்புகழ், வேல்மாறல் இது மாதிரி எது உங்களுக்கு தெரியுமோ அந்த பாடலை படிக்கலாம். பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு போய் முருகப்பெருமானை வணங்கிட்டு அங்கு ஒரு தீபத்தை ஏற்றி வச்சுட்டு நவகிரக சன்னதியில் சுக்கிர பகவானுக்கும் தீபத்தை ஏற்றி வச்சுட்டு வீட்டுக்கு வந்து அதற்கு பிறகு சஷ்டி விரதத்தை முடித்து வீட்டில் இருக்கக்கூடிய நெய்வேத்திய பிரசாதங்களை சாப்பிட்டு விரதத்தை முடிக்கலாம். சரிங்க, இந்த தீபத்தை எப்படி ஏற்றுவது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். செவ்வாழை பழம் அப்படிங்கிறத வாங்கிக்கோங்க. இதில் மத்தியில் சின்னதாக ஒரு குழி மாதிரி ஏற்படுத்திக்கோங்க. இதில் நெய் விட்டு அதோட நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த நெய்யில் வந்து சிறிது வெல்லம் ஒரு துளி இருந்தால் கூட போதும். அந்த வெல்லத்தூள் அதில் போட்டுக்கோங்க. வெல்லத்தூளை போட்டுட்டு அதில் கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடியது. மகாலட்சுமியும் சுக்கிர பகவானும் பார்த்தீங்கன்னா அண்ணன் தங்கை. சுக்கிர பகவானுக்கும் வாசனை பொருட்கள் அப்படின்னா ரொம்ப பிரியம். மகாலட்சுமியும் வாசனை பிரியை. அதனால் இந்த சுக்கிரனோட ஆதிக்கம் இருந்தது அப்படின்னாவே அந்த வீட்டில் செல்வ செழிப்பு அதிகமாக இருக்கும். பதினாறு செல்வமும் வீடு தேடி வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால சுக்கிரனையும் மகாலட்சுமியையும் வசியம் செய்யக்கூடிய முருகனுக்கு உகந்த இந்த வாழைப்பழத்துல இப்படி தீபம் ஏற்றுவதன் மூலமாக பஞ்சாமிரதம் எப்படி முருகனுக்கு மிகவும் பிரியமான அபிஷேக பொருளாக இருக்கிறதோ அதே போல வாழைப்பழம் அப்படிங்கிறது பஞ்சாமிரதத்தில் இருக்கும். பச்சை கற்பூரம் அப்படிங்கிறதும் பஞ்சாமிரதத்துல இருக்கும். வெல்லம் அப்படிங்கிறதும் அதுல இருக்கும். நெய் அப்படிங்கிறதும் பஞ்சாமிரதத்துல இருக்கும். ஆக மொத்தம் பஞ்சாமிரதம் எப்படி முருகனுக்கு விசேஷமானதோ அது போல வாழைப்பழத்தில் ஏற்றக்கூடிய இந்த தீபமானது உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளையும் போக்கக்கூடியது. இந்த தீ தீபமானது இரண்டு செவ்வாழை பழத்துல ஏற்றி வைக்கிறது நல்லதுதான். நீங்க ஒரு செவ்வாழை பழத்தில் சிறிது குழிதாக இப்படி செஞ்சு இது மாதிரி தீபத்தை ஏற்றி கூடவே துணைக்கு ஒரு அகல் விளக்கு கண்டிப்பா ஏற்றி வச்சுக்கணும். ஒரே ஒரு செவ்வாழை பழத்தை வச்சு இந்த ஒரு தீபத்தை ஏற்றக்கூடாதுங்க. இதற்கு துணையாக ஒரு அகல் விளக்கோ காமாட்சி விளக்கோ ஏதோ ஒரு விளக்கு ஏற்றி வைக்கலாம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.